ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒலை வச்சு இப்போ ஒலை காஞ்சிருச்சு. நம்ம அரிசியை கழுவிட்டோம். இப்போ வந்து நம்ம அப்படி தொட்டு சாமியை கும்பிட்டுட்டு நம்ம அரிசியை எடுத்து போட வேண்டியது. பாருங்கள், நான் சாதம் வடிக்கிறதுக்காக அரிசி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்கள் வேகட்டும். நான் உப்பு போட்டு ஒரு கிண்டு இப்படி கிண்டி விட்டு பாருங்கள், அரிசி போட்டு உப்பு போட்டாச்சு, வேகட்டும். இப்போ சாதம் வெந்துட்டாங்க, நம்ம வடித்து விட்டுக்குருவோம். இவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வடியட்டும், அப்புறம் நம்ம நிமித்திக்கிடலாம்.
இப்போ சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுட்டோம். குழம்பு வந்து நம்ம நாட்டுக்கோழி முட்டையை போட்டு ஒரு உருளைக்கிழங்கு போட்டு தான் வைக்க போகிறோம். அதுக்கு நான் சின்ன வெங்காயத்தை உரிச்சிக்கிட்டு பூண்டையும் உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
நல்லா சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் இது மாதிரி நம்ம தட்டிக்கிட்டு இப்போ தாளிக்கலாம் வாங்க.
இது நல்லா கழுவிட்டு இந்த குழவிக்கல்லை வச்சு நான் நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். தட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிக்கணும். இப்போ நான் குழம்பு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பும் போட்டாச்சு. அவங்களும் பொரிஞ்சிட்டாங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டோம். அவங்களும் நல்லா பொரிஞ்சிட்டாங்க பாருங்கள். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கிற வேண்டியது. போட்டுட்டு பூண்டும் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அவங்களையும் நம்ம போட்டு நல்லா ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். நம்ம குழம்பு இல்லைங்கிற ஒரு இது இல்லாமல் நம்ம குழம்பு கிரேவி மாதிரி கொஞ்சமாக வச்சுக்கிடலாம். அப்புறம் பச்சை மிளகாய் நாலு வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு எங்கள் தோட்டத்திலே விளைஞ்சது கத்திரிக்காய் காய்ச்சி ஓஞ்சி போச்சு. அந்த ரெண்டு காயமும் நான் அரிஞ்சிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்க நான் பட்டையை சீச்சிட்டு அப்படியே அறுத்து வச்சுக்கிட்டு தக்காளியாவும் அலசிட்டு அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அவங்களையும் நம்ம இந்த கிரேவிக்கு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சுண்டி வதங்கிட்டாங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு தூள் எவ்வளோ தேவையோ அவங்க அவங்களுக்கும், நான் எனக்கு ரெண்டு ஸ்பூன் தேவை நான் போட்டுக்கிறேன். தேவைப்படுறவங்க கூட குறைச்சி போட்டு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ நான் இவங்களையும் ஒரு கிண்டல் கொடுத்துருவோம். இது மாதிரி கிண்டி நம்ம நாட்டுக்கோழி முட்டையில் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிடும்போதே டேஸ்ட் அப்படி இருக்கும் பாருங்கள். நல்லா வதங்கிட்டாங்க. வாசம் எப்படி வர்றாங்க பாருங்கள். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா கொஞ்சமாக ஊற்றினாதான் இவங்கெல்லாம் நல்லா சுண்டி வேகணும் காயெல்லாம். அதுக்காக இப்போ நல்லா வதங்கி தண்ணியும் ஊற்றியாச்சு. இது இந்த குழம்பு பாருங்கள், கொதிக்கிற கொதியை பாருங்கள். இதோடு நம்ம அவிச்சு வச்சு அவிச்சு உரித்து வச்சுருக்க நாட்டுக்கோழி முட்டையவும் ஒரு மூணு முட்டை மூணையும் நம்ம போட்டுக்கிடுவோம். போட்டு ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். இப்போது உருளைக்கிழங்கு போட்டு நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச கத்திரிக்காயும் போட்டு இந்த நாட்டுக்கோழி முட்டை அவிச்சு நம்ம கோழி விட்டது தான். ஒரு ஒம்பது குஞ்சு இருந்துச்சு, அதில் ஒன்று ஒன்றா போயிடுச்சு. அப்புறம் ஏழு குஞ்சு இப்போ பிரித்து விட்டுருச்சு. அந்த ஏழு குஞ்சையும் இப்போ முட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை போட்டு தான் நான் இப்போ இந்த மூணு முட்டையை போட்டு உருளைக்கிழங்கும் போட்டு அப்படியே கிரேவி மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது கொ காரம் இல்லாமல் இருக்கும். குழந்தைங்களும் நல்லா வா விரும்பி வாங்கி வாங்கி கேட்டு சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் சாதத்தை தட்டில் போட்டுக்கிட்டு ஒரு முட்டையும் உருளைக்கிழங்கோட குழம்பு ஊற்றிக்கிட்டேன். சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். Okay, thanks.